தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி ஐம்பத்தி நான்காம் பாடல். திருச்சிற்றம்பலம். அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர், தழுக்கிய நாளில் தருமமும் செய்யீர், விழித்திருந்து என் செய்வீர், வெம்மை பரந்து இழிக்க அன்றென் செய்வீர் ஏழை நெஞ்சீரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், மும்மலங்களாகிய அழுக்குகளை ஓட்டிவிடும் ஞானத்தை அறிந்து அந்த அறிவால் உள்ளத்தில் இறைவனை நிரப்ப மாட்டீர்கள். கல்வியும் செல்வமும் நிறைந்து இருந்த நாட்களிலேயே தர்மங்கள் செய்யாமல் விட்டுவிட்டீர்கள். தினமும் எழுந்து கண் விழித்திருப்பதனால் என்ன பயன்? ஒரு நாள் கண்மூடிய பிறகு சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று தீ வைத்து உடல் முழுவதும் தீயின் வெப்பம் பறந்து சுட்டெரிக்கும் நேரத்தில் என்ன செய்யப் போகின்றீர்கள்? வாழ்க்கை முழுவதும் தர்மம் செய்யும் பரந்த மனது இல்லாமல் ஏழை மனதாகவே வாழ்ந்து விட்டீர்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.